கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியம், எப்பவுமே ஆண்டவர் நம்மளை மனமகிழ்ச்சியா இருக்க சொல்றார். ஆனா சாத்தியமானு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளுக்கு நம்பிக்கை இல்லாம போகும்போது, யார் மேலேயாச்சும் கோபம் வரும்போது, நம்ம நினைக்கிறது நடக்காம போகும்போதெல்லாம் நம்ம மனசுல என்ன இருக்காதுங்க, மகிழ்ச்சியே இருக்காது. ஆனா ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம மனமகிழ்ச்சியா இருக்கணும்னு. ஆபகூக் 3:18 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். அது ஒரு பெரிய ரகசியங்க. சந்தோஷமா இருக்கிறது, மனமகிழ்ச்சியா இருக்கிறதுங்கிறது பாத்தீங்கன்னா பெரிய ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும். எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. யாருடைய அவிசுவாசமான வார்த்தைகளுக்கும் என்ன பண்ணக்கூடாதுங்க, நம்ம செவி கொடுக்க கூடாது. எப்பவுமே என்ன செய்யணும்னா, நம்மளுக்குள்ள தேவன் என்ன பேசுறாரு, நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி நாம வாழ்ந்தோம்னா நம்ம ஒரு நாளும் தோற்று போகவும் மாட்டோம், வேதனைப்படவும் மாட்டோம். எப்பவுமே ஆனந்தமா இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும். அதிகம் அதிகமான உலக காரியங்களை நினைச்சு வருத்தப்படுறதும், எதிர்காலத்தை நினைச்சு துக்கப்படுறதும், ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயப்படுகிறதுமே தான் நம்மளுக்குள்ள என்னத்தை உண்டாக்குங்க, வேதனைகளை உண்டாக்கும், கண்ணீரை உண்டாக்கும். ஆனா எல்லாத்துக்கும் அவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பாத்துக்குவாரு, அவர் நம்ம கூட தான் இருக்காரு, அவர் நம்மளை நேசிக்கிறாரு, மன்னிக்கிறாருன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள இருந்தா நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும். நமக்கு ஒருத்தருக்குமே நம்ம எந்த கெடுதலும் செய்யாம ஒரு நல்ல வாழ்க்கைய நம்ம நாவெல்லாம் நம்ம காத்து கொண்டு நம்ம வாழ்வோமானா நம்மளுக்குள்ள ஏன் துக்கம் வரப்போகுது? அதை பயிற்சி மாதிரி நம்ம என்ன பண்ணணுங்க, அதை மேற்கொள்ளணும். பயிற்சி மாதிரி நம்ம எப்பவுமே நன்மையான காரியங்களுக்கு மாத்திரம் இடம் கொடுத்து நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நிதானத்தோடு வாழ்வோமானா நம்மளுக்குள்ள எப்பவுமே சந்தோஷம் இருக்கும், ஆனந்தம் இருக்கும். அதுதான் ஒரு மனுஷனுக்கு தேவை. அதுதான் பூமியில நமக்கு கிடைச்ச பொக்கிஷமும். பூமியில நமக்கு கிடைக்கிறதும் அந்த சந்தோஷமா இருக்கிற காரியங்களே தவிர வேற எதுவுமே கிடையாது. எதையும் கொண்டு போக போறதும் கிடையாது. அப்ப அப்படி சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த மனநிறைவான ஒரு வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லி தேவனுக்குள்ள நான் பிரார்த்திக்கிறேன். Praise Lord.